ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் உங்களுக்கு யார் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை ப்ரோ?
நான் வந்து நான் பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஸ்டூடெண்ட் தான் ஃபஸ்ட்டு.
அப்படிங்களா? சூப்பர்.
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து திரும்பவும் டிஎம்கே வந்தால் நல்லா இருக்கும்.
என்ன காரணம்?
டிஎம்கே வந்து இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் வந்து நமக்கு வந்து கல்வியே தரக்கூடாதுன்னு நினச்சாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்வியெலாம் வந்து ஸ்டாலின் ரொம்ப அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து காலை உணவு திட்டம் எல்லாம் சொல்லுவாங்க ஈஸியாக, நான் காலை சாப்பாடு தானே எல்லாம் தான் கொடுக்குறாங்க அப்படின்னு. அது வந்து அன்னைக்கு சாப்பிட்ற ஒரு பையன் கிட்ட கேட்டால் தெரியும் அந்த உணவோட மதிப்பு என்னன்னு அவனுக்கு. ஸோ அதனால ரொம்ப நிறைய டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. நான் சென்னையில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து விஜய் கிட்ட வந்து எல்லா தொகுதியிலும் நிப்பாட்ட வேட்பாளர் இருக்காங்களா? விஜய்க்கு வந்து அஹ், அஹ், அரசியல் நாலேஜ் இருக்கானா ஃபர்ஸ்ட்? அதை நான் கேட்குறேன்.
கொள்கையில வந்து
ஆனால் கொள்கை என்னன்னா அவங்க கொள்கை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திராவிடத்தோட கொள்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா சமூக நீதி, சமத்துவம். சமூக நீதினா இங்கே உள்ள எல்லாருக்குமே வந்து சமமாக இருக்குதான் சமூக நீதி. சமத்துவம்னா கீழே உள்ள ஒருத்தனை தூக்கி விடுறோம் சமத்துவம். அது வந்து திராவிடத்தோட கொள்கை. அடுத்து வந்து தமிழ் மொழி, தமிழ் விட்டு கொடுக்கக்கூடாது. பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்காக தான் இப்போ தமிழ் ஒழிக்கிறதுக்காக தான் இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள வராங்க. அதை ஒழிக்கிறதுக்கு எதிராக தான் போராடுறார் ஸ்டாலின். அதனால தமிழ், சமூக நீதி, சமத்துவம் இது எல்லாத்தையும் வந்து மேலே கொண்டு வரதான் திராவிடம். இதுக்கு எதிராக நடக்கிறதா பிஜேபி. அதனால நான் வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிஎம்கே தான் நான் சப்போர்ட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் ஆடியோ லான்ச் ஒன்று நடந்துச்சு. மாநாடுன்னு சொல்கிறாங்க, ஆனால் அது ஆடியோ லான்ச் தான் அது.
இதே வந்து இப்போ கவின் ஆணவ கொலை நடந்திருக்கு, இதே மாதிரி ஓட்டு சோரி நடந்திருக்கு.
அதை பற்றி அவர் ஏன் பேசலைன்னா அவருக்கு வந்து ஜாதி ஓட்டு வராது, நான் அதை பற்றி பேசினேன், அதனால அதை பயப்படுறாரு.
அதான்
அதை பற்றியே பே- ப- பேச பயப்படுற அவரு எப்படி நாளைக்கு மக்களுக்காக பேச போறாரு?
ஓட்டு சோரியை பத்தி கூட பேசலையே.
ஆ அது வந்து கரண்டாக பேசணும், அதை பற்றியே பேசுறதில்ல. அவர் இப்போ சிஎம் என்ன பண்ண போறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல?